அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் சத்தியமங்கலம் சுற்று வட்டார பகுதியில் உள்ள குளம் குட்டைகளுக்கு தண்ணீர் விட வலியுறுத்தி புங்கம்பள்ளி குளம் அருகே விவசாயிகள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அத்திக்கடவு அவிநாசி நிலத்தடி நீர் செறிவூட்டும் திட்டம் வாயிலாக ஈரோடு, திருப்பூர், கோவை ஆகிய மூன்று மாவட்டங்களில் நூற்று நாற்பத்தி ஐந்து குளம் குட்டைகளுக்கு நீர் நிரப்பும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் சத்தியமங்கலம் சுற்று வட்டார பகுதியில் உள்ள எண்பது ஏக்கர் பரப்புள்ள புங்கம்பள்ளி குளம், அறுபது ஏக்கர் பரப்பளவுள்ள நல்லூர் குளம், நொச்சிக்கோட்டை குளம் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குட்டைகள் இணைக்கப்பட்டுள்ளன. இத்திட்டத்தின் கீழ் குளத்திற்கு கொண்டு வர குழாய்கள் பதிக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று முடிந்த நிலையில் வெள்ளோட்ட அடிப்படையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு புங்கம்பள்ளி மற்றும் நல்லூர் குளத்திற்கு தண்ணீர் குழாய் வழியாக வந்து சேர்ந்தது. ஆனால் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நடைமுறைக்கு வந்து ஒரு மாதத்திற்கு மேலாகியும் சத்தியமங்கலம் சுற்று வட்டார பகுதியில் உள்ள குளம் குட்டைகளுக்கு தண்ணீர் இன்னும் வரவில்லை. இந்த நிலையில் குளம் குட்டைகளுக்கு உடனடியாக தண்ணீர் விட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் புஞ்சை புளியம்பட்டி அருகே புங்கம்பள்ளி குளம் அருகே விவசாயிகள் ஒன்றிணைந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து விவசாயிகள் தரப்பில் கூறுகையில், எங்கள் பகுதியில் உள்ள புங்கம்பள்ளி குளம், நல்லூர் குளம், நொச்சிக்கோட்டை குளம் மற்றும் குட்டைகள் ஆகியவை அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் சேர்க்கப்பட்டன. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நடைமுறைக்கு வந்து ஒரு மாதத்திற்கு மேலாகியும் புஞ்சை புளியம்பட்டி சுற்று வட்டார பகுதியில் உள்ள குளம் குட்டைகளுக்கு இதுவரை ஒரு சொட்டு தண்ணீர் கூட வரவில்லை. போதிய மழை இல்லாததால் குளங்கள் வறண்டு காணப்படுகின்றது. ஆடு மாடுகளுக்கு கூட தண்ணீர் இல்லை. நிலத்தடி நீர்மட்டம் ஆயிரம் அடிகளுக்கும் கீழே சென்றுவிட்டது. ஆகவே குளம் குட்டைகளுக்கு உடனடியாக தண்ணீர் விட வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். இப்பகுதி குளம் குட்டைகளுக்கு தண்ணீர் விட தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் தெரிவித்தனர்.